வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நிறைய விஷயங்களை கத்துக்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத செய்தி எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்து சேரப்போகுது. புதிய விஷயங்கள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம வேலை இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி கையில பணப்புழக்கம் சலரமா புழங்க போகுதுன்னு சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதியா இருக்கட்டும், எந்த ஒரு வியாபார விஷயமா இருக்கட்டும், இனி உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பயங்கிறது இனி இல்லைன்னு சொல்லலாம். இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல என்ன மாதிரியான பலனை விருச்சிக ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பாத்திரலாம். விருச்சிக ராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்கு. பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேத்திக்கிட்டு ஒரு பதுங்கி பாயிர புளிய போன்றவங்கன்னு சொல்லலாம். பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியா வரதால சின்ன அளவிலான சொத்தாவது உங்க பேர்ல எப்போதும் உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், அகலமான நெற்றி, அமைதியான உருவமைப்போடு இருப்பீங்க. பார்க்கறதுக்கு அமைதியா இருந்தாலும் உங்களுக்கு கோபங்கிறது சட்டுன்னு வந்துடும். அப்படியே கோபம் வந்துட்டாலும் மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க மாட்டீங்க, சட்டுன்னு வார்த்தை விட்டுருவீங்க. இருந்தாலுமே உங்க கோபத்துல ஒரு உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும். உருவமைப்பு, மாநிறம், மேல் புருவம் உயர்ந்து காணப்படும்னு சொல்லலாம். நடை உடை பாவனை பொறுத்த வரைக்குமே ஒரு கம்பீரமான தோற்றம். பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதுல அயராது பாடுபடக்கூடிய குணம் இருக்கிறதால எல்லா விஷயங்களும் எத்தனை தோல்வி சந்திச்சாலும் இறுதியில வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கால சக்கரத்துல எட்டாவது வீடு தான் விருச்சிக ராசி. எல்லா ரகசியமும் உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் ரகசியம் யாராவது காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த விருச்சிக ராசி அன்பர்களால் மட்டும்தான். விருச்சிக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட நீங்க பணிஞ்சு போகணுங்கன்னா உங்க வாழ்க்கை சிறக்குன்னு சொல்லலாம். தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாதான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறிதான் இவங்க குடும்பம் அமைஞ்சிருக்கும். மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசாத, வெளிப்படுத்த தெரியாத ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய கஷ்டத்துல எட்டுல ஒரு பங்கு மட்டும்தான் வெளியே சொல்லக்கூடியவங்களா இருந்தா இருப்பாங்க. அதுவும் பெண்களா இருந்துட்டா எப்போதுமே தன்னோட கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க அதிகப்படியான குழப்பங்கிறது இவங்க வாழ்க்கையில அடிக்கடி இவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு நிரந்தர தீர்வு காண இவங்களால முடியறதில்ல. தினமும் ஏதாவது ஒரு வகையில வருத்தம், கவலை, இடர்பாடுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனாலுமே வாழ்க்கையில எவ்வளவுதான் தொல்லை வந்தாலும் சரி அதை சமாளிச்சு வலிமை பெறக்கூடிய சூட்சும நிறைந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். உடல் அமைப்பு பொறுத்த வரைக்குமே ஒரு ஒல்லியான உடல் தேகம்தான். இருந்தாலும் நடை உடை பாவனையில ஒரு கம்பீரம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவங்க தொழில் வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே பேர் புகழுங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். எளிதா வீடு அமையக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்குது.
ஒரே வீட்டுல நிரந்தரமா குடியிருக்கக்கூடிய யோகம், அதுவும் முன்னோர்கள் வாழ்ந்த வீடா இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பூர்வீக சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி என்னதான் நீங்க வெளிநாட்டுல இருந்தாலுமே சரி, சொந்த ஊர்ல இருந்து சொந்த ஊர்ல வேலை செய்யணும் தான் ரொம்பவுமே ஆசைப்படுவீங்க. வீட்டை ஒரு தோட்டமா மாத்தணுங்கிற எண்ணம் எப்போதும் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே தாய் மேல அதிக அன்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். தாய் தந்தையை நீங்க எந்த அளவுக்கு அருகில வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்குங்கிறது கூடி வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே ஒரு அந்யோன்யங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். பெரும்பாலும் பெண் குழந்தை அப்படி இருந்தா உங்க வாழ்வு மென்மேலும் மேன்மையடைன்னு சொல்லலாம். ஆண் குழந்தையா இருந்தாலுமே பொருளாதார வளர்ச்சி சிறப்பு தான். தெய்வத்துடன் கொடுத்து வாங்குனீங்கன்னா ஆண் குழந்தையோட யோகங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி கல்வி அறிவுங்கிறது உங்களுக்கு அதிகம். பகைவரை வெற்றி கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சின்ன வயசுல இருந்தே ஏதாவது ஒரு காய்ச்சல் மாதிரியான நோய், அம்மை நோய் இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். சில நேரம் உங்க பேச்சு தான் உங்களுக்கு எதிரியாவே அமைஞ்சிடுது. மன அழுத்தம் சில நேரம் உங்களுக்கு அதிகப்படியா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க அதிகப்படியான குழப்பங்கள் உங்க வாழ்க்கையில குழப்பிக்கொள்றதா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட காரணம். மனசை நீங்க எப்போதும் சாந்தமா வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி புகழ்பெற்ற சக்தி நிறைந்த ஆலயம் எல்லாமே உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே விருச்சிக ராசி அன்புகள் சித்தர் பெருமக்களையும் மகான்களையும் வழிபட்டு வர்றது மேலுமே சிறப்புன்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே கிரகங்களோட பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா சாதகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது அனுகூலமான மாசம். தொழில் ரீதியா ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்கன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல சரி, ஒரு பொருளாதார வளர்ச்சியும் சரி, ஒரு அடுத்த நிலைக்கு போக போறீங்க. உங்க திறமையை வளர்த்து கொள்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும். நல்ல பெயர் புகழ் இது எல்லாமே அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே நேரத்துல நீங்க ஒரு சில விஷயத்துல எச்சரிக்கையா தான் இருக்கணும். அது குடும்பத்தினர் வகையில கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்காம இருக்க பாருங்க. கொஞ்சம் பேச்சு வார்த்தையில கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே சுமூகமா முடிக்கிறது நல்லது. ரொம்ப நாளாவே ஒரு விஷயத்த யோசிச்சு வச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய காலம்னு சொல்லலாம். சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், சட்ட சிக்கல் முறையான விஷயமா இருக்கட்டும், இந்த மாசத்துல ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சி ஒரு திருப்தியான சூழ்நிலைன்னு சொல்லலாம். சேமிப்புங்கிறது உங்களுக்கு இனி அதிகரிக்க போகுது. வாழ்க்கை துணை வழியா கூட ஒரு முதலீடு, பங்கு சந்தையா இருக்கட்டும், ஒரு பூர்வீக சொத்து வழியா இருக்கட்டும், உங்களுக்கு வரவுங்கிறது அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே வாழ்க்கை துணையோட தேக ஆரோக்கியத்தால சில நேரங்கள்ல பண வருமானங்கிறது இல்லாம இருந்திருக்கலாம், சேமிக்க முடியாம போயிருக்கலாம். இனி எல்லாமே மாறப்போகுது. வீடு, நிலம், வாகனம் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். ரொம்ப நாளாவே வீடு கட்ட முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். குறிப்பா காதல் விஷயமா இருக்கக்கூடியவங்க, இளம் வயதில் இருக்கக்கூடிய காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா உங்க திருமணம் கைகூடி வரக்கூடிய சாத்தியங்கிறது அமைஞ்சிருக்குது.
பண வரவை பொறுத்த வரைக்குமே இது திருப்திகரமா இருக்கக்கூடிய மாதம் தான். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய தேவையை அடுத்தடுத்து பூர்த்தி செய்ய போறீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்ப மட்டும் குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட கலந்து ஆலோசனை செஞ்ச பின்னாடி எடுக்க பாருங்க. திருமண பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற மாதமாகவும் உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே திருமண உறவுங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு. இருந்தாலும் முக்கிய முடிவு எடுக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் நீங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கலந்து ஆலோசனை செஞ்ச பின்னாடி செய்யறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டு வந்தீங்கன்னா இந்த காலத்துல உங்களுக்கு எல்லாமே சிறப்பு, ஒரு இணக்கமான சூழ்நிலைங்கிறது உண்டாகும். வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவங்க, நீங்க விரும்பின இடத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல சாதகம்னு சொல்லலாம். புதிய இடமா இருக்குது, புதிய ஊரா இருக்குது, வேற மொழி பேசக்கூடிய இடமா இருக்குது, இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இதுதான் உங்களுக்கு மிக மிக சாதகமான இடம்னு சொல்லலாம். இடமாற்றம்னு ஒண்ணு வந்துட்டா அதை தாராளமா நீங்க இந்த மாசத்துல ஏத்துக்கொள்ளலாம். உங்க வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல உதவி ஏற்படக்கூடிய வகையில இருக்கு. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எதையா இருந்தாலும் ஒரு நேரடியாக ஏற்படுத்த பாருங்க. இந்த காலத்துல மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரி கூட நீங்க எளிதா வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு தான். போட்டியே இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும்னு சொல்லலாம். தொழில ஒரு புதிய முதலீடு எல்லாமே ஏற்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் இந்த காலத்துல புதுசா ஒரு முதலீடு செய்றீங்கன்னா அதை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி பெற்றோரால ஒரு சிலருக்கு தேவையில்லாத மனக்கசப்புங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரிவினை மாதிரியான விஷயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதை நீங்க கொஞ்சம் சுமூகமாக தான் தீர்க்க பார்க்கணும். பெற்றோரோட எப்போ இணக்கமா இருக்கிறது உங்களுக்கு அவசியமான விஷயமா இருக்குது. பண வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த மாசத்துல திருப்தி தான். கொஞ்சம் கூடுதலான உழைப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கலாம். தொடர்ந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்றது நல்லது. தேக ஆரோக்கியம் இதனால சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். கூடுதலா தொகையை ஒரு முதலீடு செய்யலாமா, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொகையில ஒரு கூடுதலா ஒரு விஷயத்தை செய்யலாமா நினைப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி பங்கு சந்தையிலேயே முதலீடு செய்யக்கூடியவங்களா இருந்தா அதுல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் புதிய முயற்சியை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல எல்லாமே சிறப்பு தான். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. இந்த காலத்துல பருவகால நோய், அலர்ஜி இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்து கொள்றது நல்லது. மேலுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு குடும்பத்துல இது வரைக்கும் நிறைய சண்டைகள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சு செயல்படுறதால எல்லா வகையிலும் சிறப்புன்னு சொல்லலாம். ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். பிள்ளைகள் வழியில கூட அடுத்தடுத்து பெருமைங்கிறது கிடைக்க போகுது. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா புத்தி சாதுரியமா செயல்படுறது மட்டும்தான். இதனால பொருள் சேர்க்கை, தன வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. தாய் வழி உறவினர் வகையில கூட உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் தடைபட்டிருக்கலாம். இனி உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. பண வரவு பார்த்த வரைக்குமே நீங்க எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். ஆன்மீக எண்ணம் எல்லாமே இயல்பாகவே மனசுல அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட கல்வியில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே விலக போகுதுன்னு சொல்லலாம்.
தேவையான பண உதவிங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே பொருளாதார சிக்கல்ங்கிறது ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா செயல்பட பாருங்க. எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த குழப்பமும் ஏற்படாது. சொன்ன சொல்ல காப்பாத்தா பாடுபடுவீங்கன்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல காப்பாத்தவும் செய்வீங்க. இதனாலே ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உயரப்போகுது. எதிர்ப்பை எல்லாமே சமாளிச்சு முன்னெடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் கொண்டாந்து தரப்போகுது. தொடர்ந்து நீங்க இந்த மாதம் முழுவதுமே கந்த சஷ்டி கவசம் படிங்க. அந்த கந்தவேல் முருகனை வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்பு எல்லாமே நீங்க போகுது. கஷ்டமும் படிப்படியா குறையும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.